கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பிரியமானவர்களே, மோசே, ஜோசுவா இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வருவதில் பெரும் சிரமப்பட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து எல்லா நேரத்திலும் அவர்களை பாதுகாப்பாக நடத்தி வந்தார். இன்று உங்களுடைய வாழ்க்கையும் பாலைவனமாக இருக்கலாம், போராட்டமான பாதைகளாக இருக்கலாம், வியாதிகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நடக்காத அநேக காரியங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லா வேளையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரிடத்தில் கேளுங்கள், அவருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்கள். அவர் கேட்டால் நிச்சயமாக தருவாரே. ஆனால் மனிதரிடத்தில் நீங்கள் எதை சொன்னாலும் அது உங்களுக்கு தீமையை விளைவிக்கும். தேவனிடத்தில் திரும்புங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை கூப்பிடுங்கள், அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு ஒரு வினாடியும் விலகவும் மாட்டார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஏசாயா 66:13. பிரியமானவர்களே, உங்கள் சூழ்நிலைகளிலும் ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை உயிரோடு இருக்கிறவராக பாருங்கள். அவர் அனுமதிக்காமல் ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் சம்பவிப்பதில்லை. ஒருவேளை நீங்கள் பாடுகள், வேதனைகள் வழியாக கடந்து செல்லலாம். அன்பானவர்களை இழந்திருக்க கூடும். ஆஸ்தி ஐஸ்வர்யங்களை இழந்திருக்கலாம். வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்களாய் கூட காணப்படலாம். உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம். உங்கள் எல்லா நிலைமைகளிலும் உங்களை கைவிடாதபடி தாயை போல காத்து கொள்ளுகிற தேவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்றார். திகையாதே, கலங்காதே, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று வாக்களித்த தேவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு பலன் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்து கரம் பற்றி நடத்துவார். விசுவாசித்து ஆமேன் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் காணப்படுவது புலம்பலா, கண்ணீரா? கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, அழுகையே எனக்கு வாழ்வாயிற்று என்று கதறும் தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றும் இயேசு உங்களுக்கு ஒரு நீரூற்றை உண்டாக்குவார். அவாந்தர வழியில் ஆறுகளை உண்டாக்கும் தேவன் உங்கள் வாழ்வில் செழிப்பான நீரூற்றை உண்டாக்குவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தர பாதைதான், ஆனாலும் அவர்களுக்கு மன்னாவை கொடுக்கவில்லையா? காடைகளை கொடுக்கவில்லையா? கசப்பான மாறாவை மதுரமாய் மாற்றவில்லையா? செங்கடலை இரண்டாக பிளக்கவில்லையா? இவ்வளவு செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கசப்புகளை மதுரமாய் மாற்றப் போகிறார். பாலைவனமான உங்கள் வாழ்க்கையை சோலை வனமாக்கப் போகின்றார். கரடு முரடான பாதையை பளிங்கு கற்களால் மாற்றப் போகிறார். அந்த தேவாதி தேவனை நம்பிக்கையோடு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பிரியமானவர்களே, சிறையில் பானபாத்திரக்காரன் தன் சொப்பனத்தை யோசேப்பிடம் சொன்னபோது 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி மறுபடியும் உன்னை உன் நிலையில் நிறுத்துவார் என்று சொன்னார். அதே போல் தேவன் உங்கள் தலையை உயர்த்தப் போகிறார். நீங்கள் இழந்த ஸ்தானத்திலே மீண்டுமாய் உங்களை நிலை நிற்க செய்ய போகிறார். கதவுகள் அடைக்கப்பட்ட நிலை, விலக்கப்பட்ட நிலை, வரவேற்கப்படாத நிலை, வாய்ப்புகள் கொடுக்கப்படாத நிலை, கனவுகள் நிறைவேறாத நிலை, இப்படிப்பட்ட நிலையில் தான் யோசேப்பு இருந்தார். ஆனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். உங்கள் சிறைப்பட்ட வாழ்க்கையை மாற்றி உங்களை துளிர்க்க செய்ய போகிறார். நீங்கள் இழந்த மேன்மையை தேவன் திரும்ப அளிக்கப் போகிறார். உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்பாராத காரியங்கள் நடந்து பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் கர்த்தர் தந்த வாக்குறுதிகளை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ரூத் 2:12. பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிறைவான பலனை கொடுக்க போகிறார். அமுக்கி குலுங்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாத பலனை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அநேக ஆண்டுகளாய் நல்லதொரு வேலை இல்லையே என்று அங்கலாய்த்து போயிருக்கும் தம் மக்களுக்கு கர்த்தர் சிறப்பானதொரு வேலை வாய்ப்பினை வழங்கப் போகிறார். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வேத வசனம் உங்களில் நிறைவேறப் போகிறது. புதிய தொழிலை தொடங்க வேண்டும் என்று வாஞ்சையில் உள்ளவர்களுக்கு கர்த்தர் புதிய வழி வாசல்களை திறக்கப் போகிறார். விசுவாசியுங்கள், ஆமேன் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறார். யோபு 9:10. பிரியமானவர்களே, யோபு ஒன்றுமே இல்லாமல் எல்லாவற்றையும் இழந்து நின்ற போதும் எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்வார் என்று அறிக்கை பண்ணினார். பலவிதமான துன்பங்கள் வறண்ட பாலைவனமாக இருந்த யோபுவின் வாழ்க்கையில் கர்த்தருடைய கிருபை மழையைப் போல வந்து புத்துணர்ச்சியை கொடுத்தது. அதே தேவன் இன்று உங்களுக்கும் உதவி செய்வார். யோபுவை போல கர்த்தரை நாடி உங்கள் கவலைகளை அவரிடத்தில் ஒப்புவியுங்கள். இருப்பதை போல கிடைத்ததை போல அறிக்கை பண்ணுங்கள். தேவனுடைய கிருபை என்னும் மழை துளிகள் வேதனையால் வறண்டு போயிருக்கும் உங்கள் வாழ்க்கையின் மேல் ஊற்றப்படும் போது உங்களுக்கு புத்துணர்ச்சி பிறக்கும். கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் 7:14.
பிரியமானவர்களே, புறக்கணிக்கப்பட்ட கல்லாக தனிமையில், தோல்வியில், துயரத்தில், கண்ணீரில் தவிக்கின்றீர்களா? இதுவரை செய்தவை எல்லாம் தோல்வி, நினைத்தது எல்லாம் தோல்வி, வாழ்க்கையில் நன்மை எதுவும் நடக்கவில்லையே என்று அழுகின்றீர்களா? கர்த்தர் இன்று உங்கள் வீட்டில் ஆசீர்வாதத்தை ஊற்றப் போகிறார். நீங்கள் குறைவை காணாது நிறைவை காண்பீர்கள். இதுவரை ஆசீர்வதிக்கப்படாமல் அநேக குறைகளுடன் காணப்படுகிற உங்களுக்கு தேவன் நிறைவான ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஒருவேளை ஆசீர்வாதங்கள் வருவதைப் போல இருக்கும், ஆனால் ஆசீர்வாதமே இல்லாமல் இருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், நீ சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீதிமானுடைய சிரசின் மீது ஆசீர்வாதம் தங்கும். கர்த்தருக்கு பிரியமான நீதிமானாக இருங்கள். கர்த்தரை நம்புங்கள், செழிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138:8. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் மனம் உடைந்தவர்களாக துக்கித்து வேதனைப்பட்டு கண்ணீரோடு இருக்கின்றவரா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக எவ்வளவோ செய்திருக்கிறார், இனியும் செய்ய போகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். இதுவரை நடக்காத காரியம் நடக்கப் போகிறது. இதுவரை விட்டு போன உறவுகள் தேடி வரப்போகிறது. பாருங்கள், சிலுவையிலே அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்தார். உங்களுக்காக முள்முடி சூட்டப்பட்டு சாபத்தின் வல்லமையை தகர்த்தார். உங்களுக்காக கைகளிலே ஆணிகள் கடாவப்பட்டு உங்களை தம்முடைய உள்ளங்கைகளிலே வரைந்தார். உங்களுக்காக தம் பாதங்கள் பிளக்கப்பட ஒப்பு கொடுத்து சாத்தானின் தலையை நசுக்கினார். சரீரமெல்லாம் சவுக்குகளினால் அடிபட்டு உங்களுடைய நோய்களை குணமாக்கும் தழும்புகளை ஏற்றார். இவ்வளோ காரியங்களை உங்களுக்காகத்தான் கர்த்தர் செய்தார். நீங்கள் அறிக்கை பண்ணுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்காக அநேக காரியங்கள் அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் மரித்து போனாலும் பரலோகத்தில் உங்களுக்கென்று பொற்கிரீடங்கள் உங்களுக்கு என்று நல்ல வாசஸ்தலங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எல்லாமே உங்களுக்காக. தேவ பிள்ளைகளே, அந்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துவது, ஸ்தோத்திரம் செலுத்துவது மாத்திரம் உங்கள் வேலையாக இருக்கட்டும். மிகுதியானதை கர்த்தர் பார்த்து நடத்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். யோசுவா 1:5. பிரியமானவர்களே, இன்று உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே. இந்த உலகத்தில் உன்னை எல்லோரும் விட்டு விலகிடலாம், எல்லோரும் ஒரு நாள் உன்னை புறக்கணித்து விடலாம். ஆனால் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே உன்னை அழைத்தது நான். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். கஷ்டம், நஷ்டம், ஆபத்து, கவலை, கண்ணீர், போராட்டம், வியாகுலங்கள் நெருக்கும் பொழுது உங்களோட கூட இருப்ப. உங்களுடைய பாடுகளை, துக்கங்களை, வியாதிகளை சுமந்து விடுதலையை தந்தவர் உங்களுக்காக ஆவலாய் காத்திருக்கிறார். உலகத்தையும் உலக மனிதர்களையும் விட உங்கள் தேவாதி தேவனை அதிகமாக நேசியுங்கள். அவரிடமே முழுவதுமாய் சரணடைந்து விடுங்கள். அப்பா பிதாவே என்று கூப்பிடுங்கள். நேரம் கிடைக்கும் போது துதி செலுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து அற்புதங்களை செய்வார். நம்புகிற உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலகவே மாட்டார். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். 1 நாளாகமம் 28:20. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் 40 வருஷமாய் இருந்தபடியினாலே நினைத்து பார்க்க முடியாத ஆசீர்வாதங்களை அனுபவித்தார்கள். இன்று உங்களோடு கர்த்தர் இல்லை என்று கவலைப்படாதீர்கள். கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்த தேவன் உங்களை பாதுகாக்காமல் இருப்பாரா? கைவிடுவாரா? துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன் என நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை தருகிற தேவனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த புதிய மாதத்தில் தேவன் உங்களுக்காக புதிய வாசலை திறந்து வைத்திருக்கிறார். கலங்காமல் திகையாமலும் தைரியமாய் இருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்தால் ஒரு நன்மையும் குறைவுபடாது. நம்முடைய தேவன் உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மோடு இருக்கிறார். உங்கள் துக்கங்களை மாற்றப் போகிறார், கண்ணீரை துடைக்கப் போகிறார், மூடப்பட்ட எல்லா கதவையும் திறந்து உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை தரப்போகிறார். ஆமேன் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதத்தின் புதிய ஆசிர்வாதங்களுடன் கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். ஆமேன். God bless you.